திருவாரூர் நகர் பகுதிக்குட்பட்ட நாலுகால் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவரது மகன் கிஷோர் ஐந்தாம் தேதி மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பும்போது தென்றல் நகர் பகுதியில் நடந்து வந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் வழி கேட்டதாகவும், அப்போது ஐந்து பேர் வந்த கார் ஒன்றில் சிறுவனை கடத்தியதாகவும், மெர்சல் மிகுந்த பகுதியில் கார் நின்றபோது காரில் இருந்து குதித்து தப்பியதாக கூறி திருவாரூர் நகர காவல் நிலையத்தில் நேற்று பெற்றோர் புகார் அளித்தனர். இந்த சம்பவம் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார்.
குழந்தை கடத்தல் பற்றி பல்வேறு ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இப்போ இதில் நேற்றைக்கு வந்து திருவாரூர் நகரத்தில் வந்து அரசு மேல்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து தென்றல் நகர் அருகே, அதாவது நம்ம அது கோயில் பக்கத்தில் தான், அதாவது நகரத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகுதி தான். அந்த பகுதியில் செல்லும் பொழுது ஒரு காரில் வந்து தன்னை நான்கு ஐந்து நபர்கள் கடத்தி முயற்சி செய்ததாக அவர் தாய் தந்தையரிடம் போய் சொல்லியிருக்காங்க. பிறகு இரவே வந்து அவங்க வந்து நம்மளிடம் வந்து ஒரு விசாரணைக்கு சொன்னாங்க, வந்து சொன்னாங்க. உடனே நம்ம அந்த பையனை வைத்து நம்ம துணை கண்காணிப்பாளரும் ஆய்வாளரும் போய் விசாரித்தாங்க. அந்த பையன்ட்டையும் நம்ம விசாரித்தோம். அந்த பையன் சொன்னான், சொன்னதை வச்சு அந்த அந்த இடத்துலையும் விசாரித்து பார்த்தோம். அப்புறம் அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் வச்சு ஒரு வழக்கு பதிவு செய்து விசாரணையில் இருக்குது. ப்ளஸ் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி கேமராக்களையும் நம்ம ஒரு மூணு வருஷமான இருக்கக்கூடிய கேமராக்களையும் பார்த்தோம். பட் அதில் எந்தவித ஒரு குறிப்பிடும்படியாக சந்தேகமாக எந்த வண்டியும் வாகனமும் தெரியவில்லை. அந்த பையன் நடந்து போகிறது தெரியுது. பட் இருந்தாலும் வேறு சாட்சிகள் மூலமாக ஏதாவது நேரடி சாட்சிகள் இல்லை வேறு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்றத பற்றி இப்போ ரெண்டு தனிப்படைகள் அந்த பகுதியில் அமைக்கப்பட்டு அந்த பகுதியில் தான் மப்டியில் நம்ம காவலர்கள் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஏதாவது அந்த காரை பற்றியோ இல்லை அந்த சம்பவம் பற்றியோ தகவல் கிடைக்குமா அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுபோல் இந்த குழந்தைகளை கடத்துவது போன்ற செய்திகள், இந்த பீதியை கிளப்புற மாதிரி செய்திகள் வந்து தேவையில்லாமல் சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. இது தயவுசெய்து பரப்ப வேண்டாம். நீங்கள் எது அந்த மாதிரி ஏதாவது சின்ன இன்சிடென்ட் நடந்தால், ஒரு ச ஒரு நிகழ்வு நடந்தால் உடனடியாக நம்ம சொல்லியிருக்கோம் காவல்துறைக்கு எப்போ வேணாலும் நீங்கள் தகவல் சொல்லலாம். அதுபோல் என்னுடைய நம்பரும் நான் சொல்கிறேன், double nine five two zero triple two zero five என்ற நம்பருக்கு வந்து எப்போ வேணாலும் கான் காண்டாக்ட் பண்ணலாம், இருபத்தி நாலு மணி நேரமும். ஸோ இது இது இன்னையிலேருந்தே நாங்கள் அந்த பள்ளி மாணவர்களுக்கு எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்போ நாளைக்கும் வந்து நம்ம காவல்துறை சார்பாக இந்த ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லா பள்ளிகளுக்கும் இது மாதிரி சந்தேகத்துக்கிடமாக ஏதாவது தெரிந்தால் இம்மீடியட்டாக தகவல் சொல்ல சொல்லி சொல்லியிருக்கோம். இன்னொன்று பொதுமக்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி சில தகவான யாராவது பேசுகிறத வச்சு நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுறது இல்லை டெலகிராமில் போடுறது ஃபார்வேர்ட் பண்ணுறது, இல்லை நீங்களாக கிரியேட் பண்ணி போடுறது, தயவுசெய்து அதெல்லாம் செய்ய வேண்டாம். உங்கள் காவல்துறை, எங்கள் காவல்துறை உங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க, உங்கள் நண்பர்கள் தான். நாங்கள் எப்போனாலும் உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். எங்கள் நம்பர் உங்களுக்கு தெரியும், தெரியலைனாலும் நான் இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். என்னோடய நம்பர் வந்து double nine five two zero triple two zero five. எப்போ வேணாலும் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதே போல் தவறான செய்திகளை மக்களிடையே இந்த சோசியல் மீடியாக்களில் பரப்புனா கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது காவல்துறை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நேற்று ஃபுல்லாக ஆய்வு பண்ணணும்னு சொல்கிறாங்க சார். அவங்க அந்த பையன் வந்து பொய்யான புகார் தெரிவிச்சிருக்காங்க அல்லது அதை தூண்டுவதற்கு யாராவது சில நபர்கள் செய்கிறாங்களா? அவங்க சம்மந்தமாக எதுவும் விசாரணை நடத்திருக்கோமா?
இல்லை, நம்ம அது பொய்யான தகவலான்றது நம்ம பார்க்கல. இப்போ அவர் அந்த மாணவர் சொல்கிறதே உண்மையான்றத நோக்கத்தில் தான் நம்ம விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து அதனால் நமக்கு என்ன எவிடன்ஸ்னால், ஒன்று நேரடி சாட்சி இருக்கணும், இல்லைன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கணும். இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆய்வு செய்ததில் வித்தியாசமாக ஒன்றும் கிடைக்கல. பட் இருந்தாலும் நேரடி அங்கே ஒவ்வொரு கடைகளுமா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள், அந்த டேர்னிங்கில் இருக்கக்கூடிய யார் யார் போனாங்க அப்படின்றத இப்போ நேற்றுக்கு போனவங்க இன்றைக்கும் வந்து அதே டயத்தில் யாராவது இருக்காங்களா, கடைகளில் இருக்காங்களா, செய்கிறாங்களா அப்படின்றத பற்றி ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால்
அதே பகுதியில் தென்றல் நகர் பகுதியில் வடமாநில தொழிலாளர்கள் ஒரு நான்கு பேர் ஒரு வீட்டில் தங்கியிருந்ததாகவும் அவங்க வந்து தற்போது நேற்றுலேருந்து அந்த வீட்டில் இல்லை அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா? எந்த விதத்தில் காவல்துறை விசாரணை பண்ணுது?
இல்லை, அதெல்லாம் நம்ம விசாரணை பண்ணிட்டோம். அது ஒரு கல்லூரியில் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள விசாரிச்சாச்சு. அவங்க இல்லை, அது விசாரிச்சாச்சு. அதில் ஒன்றும் இது அந்த பையன் சொல்கிறதே வந்து தமிழ் தான் பேசினாங்கன்றான், தமிழ் நல்லா பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அந்த நார்த் இந்தியனை விசாரிச்சாச்சு, அதெல்லாம் நம்ம ரூல் அவுட் பண்ணியாச்சு.
இது போல் சமீபத்தில் ஏதாவது நம்ம மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடந்திருக்குதா சார்? இது மாதிரி சம்பவம்?
நம்ம மாவட்டத்தில் வந்து குழந்தை கடத்தல்ன்றது எதுவுமே நடக்கலை, இது வரைக்கும் நடக்கலை. நம்மளுக்கும் தகவல் இல்லை, இது வரைக்கும் வந்ததில்லை. இது அதே போல் வேறு அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு எல்லாமே விசாரித்து பார்த்தா அந்த மாதிரி ஒரு ஃபைனான்சியலோ இது மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் இது சம்பவத்தை வந்து நீ கொஞ்சம் தீர தனிப்படை போட்டு ஆய்வு செய்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு அதில் துப்பு கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்.
தனிப்பட்ட தரப்பு ஏதாவது முயற்சி பண்ணி இதை வதந்தியை கலப்புறதுக்காக பண்ணியிருந்தாங்கன்னா, அது மாதிரி இருந்தாக்க அது மாதிரி ஏதாவது நடவடிக்கை எதுவும்?
இப்போ சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குறீங்க, நேற்றுக்கு இன்றைக்கி வந்து தவறான தகவல் சில ஸ்கூல் பேரை சொல்லி அந்த ஸ்கூல்லேருந்து ரெண்டு பேரை கடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தவறான தகவல்லாம் கொடுக்குறாங்க. உடனே அந்த ஸ்கூல் தரப்பே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற நிலமையில இருக்குது. ஸோ அது மாதிரி தவறான தகவல் யாராவது பரப்புனா கண்டிப்பாக நம்ம அதை நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணிடலாம், எடுத்துடலாம். நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணாலும் சரி, நீங்களே கிரியேட் பண்ணாலும் சரி, எப்படின்னாலும் கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அது மாதிரி தவறான தகவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
இந்த விஷயத்துல முதல் தகவல் அறிக்கை பதிவு சார்.
இல்லை, இப்போ சிஎஸ்ஆர் போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். தென் அடுத்து நம்ம மேட் அவுட் ஆனவொன்னு போகிறோம்.
பெற்றோர்களுக்கு ஏதாவது தகவல் தெரிவிக்கணும்?
அதான் பெற்றோர்கள் நம்ம அதான் நாங்கள் ஈவன் பள்ளிக்கூடத்துலேயும் பெற்றோர்களுக்கும் தகவல் என்ன சொல்கிறோன்னா, ஸ்கூல் முடிஞ்ச உடனே வெளிப்பகுதியில் இந்த அந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருவாரூர் டவுனில் வந்து இப்போ சமீப காலமாக பள்ளி கல்லூரி வாசலில் வந்து போலீஸர்கள் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் காலையிலையும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் விடுற நேரம், ஸ்கூலுக்கு செல்லும் நேரங்களில் வந்து காவல்துறையை சேர்ந்தவங்க அதிகமாக தான் இருக்காங்க. எல்லாரும் கண்கூட பார்க்குறாங்க. ஈவன் உமன்ஸ் காலேஜு, உமன்ஸ் ஸ்கூல்லலாம் வந்து பிங்க் பெட்ரோல்ன்றது ஒரு டூ வீலரில் உமன் கான்ஸ்டபிள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பெற்றோர்களுக்கும் நாங்கள் சொல்கிறது என்ன விரும்புகிறோம்னா, ஆக்சுவலி ஸ்கூல் முடிஞ்ச உடனே உங்கள் பையங்களை வந்து நீங்கள் கூப்பிட்டு போங்க. இல்லை நடந்து வந்துட்டாங்கன்னா சரியான நேரத்தில் வர்றாங்களான்றதை கண்காணிக்கணும். அப்படி ஏதாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது நடமாட்டம் இருந்தால் இமீடியட்டாக எங்களுக்கு வந்து தகவல் சொல்ல தர சொல்லி சொல்கிறோம்.
சார், இந்த வட மாநிலத்தவர் வந்து அதிகமாக வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குறாங்க.
இது
திருவாரூர்லேயும் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்கள ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு அவங்க வேலை பார்க்குறவங்க நிறுவனங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது பதிவு பண்ணணும், தகவல் தெரிவிக்கணுங்கிற மாதிரி.
அந்த அட்ரஸ் கிட்ரஸை வாங்கி வச்சுட்டு அவங்கள எதுவும் கண்காணிக்கிற மாதிரி எதுவும் ஐடியா இருக்கா சார்?
இல்லை, பெரிய கான்ட்ராக்டர் லெவலில் நம்ம பண்ணுறோம். பெரிய கான்ட்ராக்டர் லெவலில் எந்தெந்த வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இது பண்ணி வைக்கிறோம். எங்கெங்கே தங்கியிருக்காங்க அப்படின்றது அந்த லோக்கல் உள்ளூர் காவல் நிலையங்களுக்கு தெரியும், தெரிவிக்கப்பட்டிருக்காங்க.
இந்த இது சம்மந்தமான அவேர்னஸ் பள்ளிக்கூடத்துலலாம் ஏதாவது கொடுத்துட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாம், ஆக்சுவலி வந்து நமக்கு பொதுவாகவே நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் அனைத்து பள்ளியிலையும் போதை சம்மந்தப்பட்டது, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரானது, இந்த மாதிரி கணினி வழி குற்றங்கள் சம்மந்தப்பட்டது வந்து அவேர்னஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணனால கொஞ்சம் ஒரு ஒரு வாரமாக பத்து நாள் நிறுத்தி வச்சுருக்கோம். இப்போ நாளைக்கு மறுபடியும் வந்து எல்லா பள்ளியிலையும், ஈவன் ஆரம்ப பள்ளியில் கூட அந்தந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அந்த எஸ்ஐஸ், இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் போயிட்டு இந்த ஒரு அவேர்னஸ் கொடுக்க சொல்லியிருக்கோம். இந்த எக்ஸாம் ப்ளஸ் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எல்லா பள்ளிக்கும் கொடுக்க போகிறோம். நாளைக்கு நான் அந்த கொடுக்க போகிறோம்.
Thanks.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.